Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்புவதில்லை. அவர் ஆதியும் அந்தமானவர், அல்பா ஒமேகாவானவர், சகலத்தையும் செய்ய வல்லவர், அறிந்திருக்கிறார். நிச்சயமாக இந்த ஆண்டிலே நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அவரை நம்பியிருக்கும் பொழுது, அவரை சார்ந்திருக்கும் பொழுது, அவரை விட்டு விலகாமல் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நிச்சயம் நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையிலே இன்னும் தேவனை தேட முடியாதபடி சில பாவங்கள், சில குற்றங்கள், குறைகள், ஆண்டு விட்டு தூரமாக்குற சில சுபாவங்கள் காணப்படலாம். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில சில மாற்றங்களை, முன்னேற்றங்களை கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலும் கூட நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. தீர்க்க தரிசனமான வார்த்தையை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசினார். அந்த ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் இருந்ததுனால அவர்களை சிறையிருப்புக்குள் கொண்டு போனார். ஆனாலும் பாருங்கள், ஆண்டவர் அந்த சிறையிருப்பின் மத்தியில தான் தீர்க்க தரிசனமாய் நிறைய காரியங்களை பேசுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வர வேண்டும், ஏதோ ஒரு முன்னேற்றம் வர வேண்டும், ஏதோ ஒரு தடை நீங்க வேண்டும், ஏதோ ஒரு பிரச்சனை மாற வேண்டும், நம்மால் முடியாததை கர்த்தர் செய்து முடிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்கலாம். இப்பொழுது பேசுகிறார் பாருங்கள். மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை கண்டிராத அதிசயம் இனி நடக்கப் போகிறது. குடும்பத்திலே நடக்கப் போகிறது, உங்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது, உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியத்திலே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஊழியத்திலே நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்திலே குறிப்பிட்ட சில தேவைகளை நீங்கள் காத்திருந்து அது சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிற காரியங்களிலே அதிசயத்தை காண பண்ணுவார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, வேலையிலே, காத்திருக்கிற வியாபாரங்களிலே, பிஸ்னஸ்களிலே, எந்த விதத்திலும் சரி, இதுவரைக்கும் ஆண்டவரிடத்தில் சொல்லி கொண்டிருக்கிற காரியத்திலே அவர் அதிசயங்களை காண பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். காரணம் என்ன? அவர் நாமம் அதிசயம் என்று வேதம் சொல்லுகிறது. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று ஆண்டவர் கேட்கிறார். கவலைப்படாதிருங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரையே நம்பியிருக்க வேண்டும், அவரையே சார்ந்திருக்க வேண்டும், அவரை விட்டு விலகக்கூடாது, அவரை பற்றி கொள்வதிலே உண்மையாயிருக்க வேண்டும், அவரை நோக்கி ஜெபிப்பதிலே நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருக்க வேண்டும். அதிசயங்களை செய்கிற கர்த்தர் நம்மிடத்திலே சில மாற்றங்களை எதிர்பார்க்கிறார். நாம் அவரோடு கூட இசைந்திருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திருப்பப்படும் பொழுது நாம் காத்திருக்கிறவைகளிலே கர்த்தர் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த காலைவேளையிலே உங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி கொடுப்பார். அதிசயத்தை அவர் காணச் செய்வார். நாம் இப்பொழுது ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலைவேளையிலே ஒவ்வொருடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, வேதனையோடு, பற்றாக்குறையோடு, தேவைகள் சந்திக்கப்பட முடியாமல் எந்த சூழ்நிலையும் ஆண்டவரே சாதகமாக இல்லாமல் கட்டப்பட்ட போராடி கொண்டிருக்கிற, சிறையிருப்பின் மத்தியில் இருக்கிற, வியாதி படுக்கையில் இருக்கிற, வேதனையில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அதிசயங்களை காண பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். விசேஷமாய் ஆத்துமாக்கள் உம்மிடத்தில் மனம் திரும்பி ஆண்டவர் ரட்சிக்கப்பட நீர் அதிசயமான அந்த விடுதலை கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, ஆண்டவரே இன்னும் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை என்று சொல்லி அதிசயமான விடுதலை இப்பொழுது கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே அதிசயத்தை காணப்படுகிற தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிசயங்களை காணப்பண்ணும், பற்றாக்குறைகள் மாறட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து முடியாததை முடிய பண்ணும், வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு எதிராக இருக்கிற தடைகளை நீக்கி போடும். வனாந்தரத்தில் ஜனங்களை நடத்தி வந்தீரே, செங்கடலை பிளந்தீரே, யோர்தானை பின்னிட்டு திரும்ப பண்ணீரே, எரிக்கோ மதிலை தகர்ந்து விழும்படி செய்தீரே. அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்த கர்த்தர் இன்றைக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேலைகள் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் ஆண்டவரை கிடைக்கச் செய்வீராக. வந்து எல்லா தடைகளை நீக்கி ஆசீர்வாதங்களுக்குள் நடத்துவீராக. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க செய்வீராக. ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் ஊற்றப்பட ஜெபிக்கிறேன். அதிசயங்களை காணப்பண்ணுகிற தேவனை ஒவ்வொரு நாளும் நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்க நம்பிக்கையோடு இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் அதிசயங்களை காணப்படுகிற காரியத்திலே சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அதிசயங்களை காணப்படுகிறவர் உங்களோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவரை நம்பிக்கையோடு கூட மகிமைப்படுத்துவோம். ஆமென்.